நம் தேசிய கொடி அடைந்த பரிமாணங்களை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? ஆமாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள பல பரிமாணங்களை அடைஞ்சு கடைசியாக தான் நாம் இப்போ பயன்படுத்துகிற தேசிய கொடி உருவானது. மேலே இருக்கிற எட்டு தாமரை மலர்கள் எட்டு ப்ராவின்சஸ் குறிக்கிற மாதிரியும், சென்ட்ரல்ல தேவநாகரி ஸ்கிரிப்ட்ல வந்தே மாதரத்தையும் கொண்டுள்ள இந்த கொடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல ஸ்வதேச போராட்டத்தப்ப கல்கத்தால ஏற்றப்பட்ட கொடி. இந்தியாவோட முதல் அன்அபிஷியல் nationalflag. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல பாலகங்காதர திலக் மற்றும் அன்னி பேசண்டால் நடத்தப்பட்ட ஹோம் ரூல் மூவ்மெண்ட்டின் போது அஞ்சு சிவப்பு கோடுகளும் நாலு பச்சை கோடுகளும் கொண்டுள்ள இந்த கொடியை அந்த போராட்டத்தின் அடையாளமா பயன்படுத்தினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிங்காலி வெங்கையாவால வடிவமைக்கப்பட்டு இந்த கொடி காந்தியிடம் கொடுக்கப்பட்டது. இதில் இருக்கிற சிவப்பு நிறம் ஹிந்துசையும், இதில் இருக்கிற பச்சை நிறம் இஸ்லாமியர்களையும், இதில் இருக்கிற வெள்ளை நிறம் மற்ற எல்லா மதத்தினரையும் குறிக்கிற மாதிரி இருக்கு. இடையில இருக்கிற இந்த ஸ்பின்னிங் வீல் தற்சார்பின்மையை குறிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இந்திய நேஷனல் காங்கிரஸால அந்த அமைப்போட அபிஷியல் பிளாகாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த கொடி சாஃப்ரான், ஒயிட் அண்ட் கிரீன் இடையில சக்கராவை கொண்டு உருவாக்கப்பட்டது. சாஃப்ரான் கரேஜை குறிக்கிற விதமாகவும், ஒயிட் பீஸு குறிக்கிற விதமாகவும், கிரீன் ஃபெய்த்து குறிக்கிற விதமாகவும், இடையில இருக்கிற சக்கரா தற்சார்பு மற்றும் சுவராஜ்யத்தை குறிக்கிற விதமாகவும் அமைக்கப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல ஐஎன்சியால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கொடியில சின்ன மாற்றங்களை ஏற்படுத்தி, அதாவது சக்கராக்கு பதிலாக சாரநாத் லயன் கேபிட்டல் ஆஃப் அசோகால இருக்கிற அந்த வீலை மட்டும் எடுத்து பொருத்தி ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அஃபீஷியலாக அந்த கொடியை ஏத்துனாங்க.